நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, அநேகமாயிருக்கும். ஆனால் வசனம் சொல்லுது, அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் அவர்களை விடுவிக்கிறார். அதனால கரங்களை தட்டுங்களேன். இந்த வாக்குத்தத்தம் மட்டும், நிறைய வாக்குத்தத்தங்கள் அப்படி இருக்குது. இந்த வாக்குத்தத்தம் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கப்படல. இந்த வாக்குத்தத்தத்துல தேவன் ஒரு இக்கு வச்சு கொடுக்கிறார். அது நீதிமானுக்கு மட்டும், ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டும், கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த சந்ததிக்கு மட்டும் தேவன் சொல்றார், அப்பா அம்மா சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில வேதனைகள் நிறைய உண்டு, அநேகம் உண்டு. ஆனாலும் பயப்படாத, அவை எல்லாவற்றிலும் இருந்து நான் உன்னை விடுதலை செய்வேன். நல்ல கரங்களை தட்டுங்களேன். அப்ப எல்லா துன்பங்கள்னு சொல்லும் போது அந்த துன்பத்துக்குள்ளார ஒரு துன்பம் இருக்கிறது. அது என்னது? மரணம். எல்லா துன்பத்துக்குள்ள ஒரு துன்பம் ஆசீர்வாதம் இல்லை. எல்லா துன்பத்துக்குள்ள இருக்கிற ஒரு துன்பம் மரணம். ஆண்டவர் சொல்றார், அந்த மரணத்தையும் நான் உங்களுடைய வாழ்க்கையில ஜீவனுக்கு ஏதுவாக நான் திருப்ப போகிறேன். அதனால அழுது கொண்டிருந்த உன்னுடைய இருதயம், ஆமேன், இன்னைக்கு அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. ஆமேன். அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, நான் ஒன்றும் மரிக்கவே இல்லையே, நான் மரிக்கிற சூழ்நிலை இல்லையே, ஆனால் எதுக்கு தேவன் என்னுடைய வாழ்க்கையில மரணத்துக்கு பதில் ஜீவனை கொடுக்கணும்? அதற்கு பதில் எனக்கு பணத்தை கொடுத்தா பரவாயில்லையே, எனக்கு ஒரு வேலையை கொடுத்தா பரவாயில்லையே, எனக்கு நான் எதிர்பார்க்குற நன்மையை கொடுத்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? மரணம் என்பது நம்ம மரித்து போகிற அதை மாத்திரம் குறிப்பது கிடையாது. மரணம் என்பது மரணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில இனிமேலும் நீங்க எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி எழும்ப முடியாதபடிக்கு நீங்க அழுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை குறிக்கிறது. மரணம் என்பது நீங்க எழும்பி செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. மரணம் என்பது உங்களுடையதை யாரோ எடுத்து திருடி வைத்துக்கொண்டு உங்களுக்கு கொடுக்காமல் இருப்பதை குறிக்கிறது. அப்ப ஆண்டவர் சொல்றார், அப்படிப்பட்ட மரணத்தின் சூழ்நிலைகளை இன்றைக்கு நான் மாற்றி அந்த மரணத்தின் அதிபதியினிடத்தில் சிக்கியிருக்கிற உங்களுடைய ஆசீர்வாதங்களை நான் எடுத்து உங்களுக்கு கொள்ளை பொருளாக நான் கொடுக்க போகிறேன். அதை நீங்க பெற்றுக்கொண்டு தான் இங்கிருந்து போக போறீங்க. அதனால உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கத்தான் போகிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார்.